Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த மேஜிக்கல் ஐயோடைய பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஹீரோடைய ஃப்ரெண்டு வந்து ஹீரோ கிட்ட இதுதான் உன்னுடைய அப்பாவா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு ஹீரோ வந்து இது என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா எப்போதுமே என்னுடைய தாத்தாவை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாரு. அவர் எர்த் கோய்க்கில் மாட்டிக்கிட்டதாகவும் அதுலேருந்து அவர் கூட இருந்த கம்யூனிகேஷன் இல்லாமலே போயிட்டு இருந்தாலும் என்னுடைய தாத்தா திரும்ப வருவார்னு என்னுடைய அப்பா வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தார். பட் தாத்தா வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஃப்ரெண்டும் ஹீரோஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமாக சாக மாட்டாங்க, ஸோ கண்டிப்பாக திரும்பி வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறான். அப்போ நம்ம ஹீரோ அதுல இருந்து ஒரு பெண்டன்ட்டை பார்க்குறான். அதை பார்த்ததுமே இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணவும் இதே மாதிரி தான் அந்த கிராண்ட் ஃபாதர் இருக்கார்ல அவரும் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட கேட்க போறான். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ அந்த பெண்டன்ட்டை அந்த கிராண்ட் ஃபாதர் கிட்ட காட்டவும் அவரும் அவர்கிட்ட இருக்கிற அந்த இதை வச்சு செக் பண்ணிட்டு ரொம்பவே எக்ஸைட் ஆகி இது கும்மிங்கோடைய பெண்டன்ட் தானே, இதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வச்சிருந்தோம், ஒருவேளை நீ தான் உன்னுடைய கிராண்ட் சன்னா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமா உங்களுக்கு என்னுடைய தாத்தாவை தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கிராண்ட் ஃபாதரும் நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை அப்படி தான் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்காக கன்சுக்கு போக வேண்டியது இருந்தது, அப்போ எனக்கு காலில் அடிபட்டதுனால என்னால் போக முடியல, அதனால தான் உன்னுடைய தாத்தா போனா, அவங்க போனதுக்கு அப்புறம் கூட எனக்கு ஒரு லெட்டர் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை நம்ம ஹீரோ கிட்ட காட்டுறாரு. பட் என்னாச்சுன்னு தெரியல, என்னால் உன்னுடைய தாத்தாவை கம்யூனிகேட் பண்ண முடியல, உங்க ஃபேமிலியாவது நான் கண்டுபிடிக்கலான்ற மாதிரி தேடி அலைஞ்சேன், பட் அதுவுமே முடியல, இப்போ உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம், நீ என்னுடைய பேரை மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்போ கிராண்ட் ஃபாதருடைய பேரனும் உள்ள வரான். ஸோ கிராண்ட் ஃபாதர் அவருடைய பேரன்கிட்ட ஹீரோ காட்டி இது இனிமேல் உன்னுடைய அண்ணன், இவனை நான் பேரனா அடாப்ட் பண்ண போறேன், என் ஃப்ரெண்டோடைய பேரன் எனக்கும் பேரன் அப்படின்னு சொல்ல பட் இது அவருடைய பேரனுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கல. ஸோ திடீர்னு இப்படி சொன்னதுனால அவனால ஏற்றுக்க முடியல போல. ஸோ கிராண்ட் ஃபாதர் அவனுடைய பேரன்கிட்ட இது ரொம்பவே ஹாப்பியா இருக்குது, என்னுடைய ரெண்டு பேரனும் ஒரே இடத்துல இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது, ஸோ கண்டிப்பாக அதை நம்ம பார்ட்டி வச்சு செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வர சொல்றாரு. பட் ஹீரோ வந்து கிராண்ட் ஃபாதர் சொன்னதுக்கு இல்லை சாரி, நான் தாத்தா எழுத்தின லெட்டர்லாம் படிக்க வேண்டியது இருக்குது, அதனால நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது இவரும் பார்த்தீங்கன்னா சரி உனக்கு எப்போ தோணுனாலுமே நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பென்டென்ட்டை சேஃபாக வச்சுக்க சொல்றாரு. அடுத்தது அவருடைய பேரன்கிட்ட அண்ணனை போய் சேஃபாக ட்ராப் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவும் அவருடைய பேரனும் கிளம்ப கிராண்ட் ஃபாதர் அந்த லெட்டர் எடுத்து பார்த்து நான் உனக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கிறேன், பட் லக்கிலி இப்போ உன்னுடைய பேரனை பார்த்துட்டேன், ஸோ எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குன்ற மாதிரி பேசிக்கிறாரு. அடுத்த சீனில் நம்ம ஹீரோ வந்து பிரதர்மாவுடைய ஹவுஸ்க்கு வந்து அதான் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் இறக்கிட்டு இருக்கவும் ஹீரோ திங்ஸ் எடுத்து வைக்கவும் அதை பார்த்து ஹீரோடைய ஃப்ரெண்டு என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இந்த வேலையெல்லாம் நீ பார்க்கலாமா, அதான் ஆட்கள் இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் உள்ள போய் வீட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு எந்தெந்த ரூம்ல எதை எதை வைக்கலான்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு அதுல ஒரு கிஃப்ட் இருக்கிறத பார்த்து அதை ஹீரோடைய ஃப்ரெண்டு ஓப்பன் பண்ணி அதுல ஒரு கிரீட்டிங் கார்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு ஹீரோ கிட்ட பிங்கி தான் சென்ட் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி காட்டுறான். ஹீரோவும் அந்த கிரீட்டிங் கார்டை பார்த்துடுறான். அதுல உனக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்க தான் இந்த ஹவுஸ் வார்மிங் கிஃப்டை வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. ஸோ இப்படி நம்ம ஹீரோ வந்து ரீட் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிங்கி வந்து ஹீரோ கிட்ட இது பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோவும் இது ரொம்பவே காஸ்ட்லியான கிஃப்ட் ஆச்சே, ஏன் கிஃப்ட்லாம் கொடுத்து என்ன எம்பாரசிங்காக ஃபீல் பண்ண வைக்கிற, நான் தான் சொல்ல போனால் உனக்கு ட்ரீட் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு பிங்கி நான் இப்போ அர்ஜென்ட்டாக பிங்க் ஷோவுக்கு போக வேண்டியது இருக்குது, அங்கே நிறைய எம்போரியம்ல இருந்து ஸ்டோன்லாம் வரும், அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், நீங்களும் டைம் இருந்தால் வாங்க சரியா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஃப்ரெண்டு வந்து பிங்கி கிட்ட ஆல்ரெடி பிரதர்மா இதை பற்றி எங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு, பட் நீ ரொம்பவே பிஸி இல்லையா, அதனால என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்து நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். பிங்கியும் ஹீரோ பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போறா. ஹீரோவும் பிங்கியும் போகிறத பார்க்கவும் அதை பார்த்த ஹீரோடைய ஃப்ரெண்டு என்ன அந்த பொண்ணை பார்த்துட்டே இருக்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோ ஃப்ரெண்டு கிட்ட இந்த பொண்ணு வந்து ரொம்பவே ரிச், ஆனால் சோசியலிஸ்டாக இருக்காளே அப்படின்னு சொல்ல அதுக்கு ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட போலீஸ் பொண்ணும் நல்ல பொண்ணு தானே அப்படின்னு ஹீரோயினை சொல்கிறான். அதுக்கு ஹீரோ அப்போ நெக்ஸ்ட் டைம் அவளை பார்க்கும்போது நீ ஹாய் சொன்னேன்னு சொல்லு சரியா அப்படின்னு சொன்னது. அதுக்கு ஃப்ரெண்டு எனக்கு தான் அந்த கிரியேட்டர் லியோ இருக்காளே, அது மட்டும் இல்லாமல் போலீஸ்க்கு என் மேலே எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, உன் மேலே தான் இன்ட்ரெஸ்ட் போல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோ வந்து என் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அவளுக்கு எப்போதுமே கன் மேலேயும் அந்த கொள்ளக்காரங்க மேலேயும் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அடுத்த சீனில் நம்ம ஹீரோ வந்து அந்த ஹிஸ்ட்ரி புக் எடுத்து அதில் குவான் பற்றி ரீட் பண்ணுறான். அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் குவானை காட்டுறாங்க. குவானுக்கு இருபத்தி நாலு வயசு இருக்கப்போ தான் அந்த கோல்டன் ஐ பவர் கிடைச்சிருக்குது. இந்த பவர் வந்ததுக்கப்புறம் அவரால் எல்லாத்தையுமே ஊடுருவி பார்க்க முடிஞ்சிருக்குது. அவரால் பூனை, பழம், ஏன் குழந்தைங்க கூட எலும்பு கூட தெரிஞ்சாங்க. போக போக அவருக்கு எல்லாமே புரிஞ்சிருக்குது. அவரால் எல்லா ஸ்டோனையும் டீப்பாக பார்க்க முடிஞ்சிருக்குது. ஸோ ஹீரோவாலையும் இப்படி தானே இப்போ பார்க்க முடியுது. அதனால அப்படி யோசிச்சுட்டு அந்த புக்கை வந்து க்ளோஸ் பண்ணுறான். அடுத்த சீனில் ஹீரோ பிரதர்மா கூட அந்த பிங்ஸுன்ற இடத்துக்கு வந்து காரில் போயிட்டு இருக்கிறான். அப்போ பிரதர்மா ஹீரோ கிட்ட காரில் முன்னாடி இருந்தவனை காட்டி இவருடைய பேரு சான், ட்ரேடிங் பிஸ்னஸ்ல எக்ஸ்பர்ட், நான் எப்போதுமே இங்கே வந்தால் இவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஹீரோவையும் இவர் என்னுடைய பிரதர் ரொம்பவே அழகா அக்யூரேட்டா ஸ்டோன்ஸை வந்து ஜட்ஜ் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல அதுக்கு சான் ஹீரோ கிட்ட இந்த இடத்துல நைட் டைம் மார்க்கெட் வந்து ரொம்ப ஸோ எக்ஸைட்டிங்காக இருக்க போகுது, நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆகிடுவோமான்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. சான் சொன்ன மாதிரி அந்த இடம் தக தகன்னு அந்த லைட் வெளிச்சத்தில் அப்படியே ஜொலிச்சிட்டு இருக்குது. அடுத்தது பிரதர் மாவும் சானை பார்த்துட்டு இருக்க ஹீரோ அங்கிருந்து தனியாக வந்து ஒரு டீலர்கிட்ட உடஞ்ச திங்ஸ் எவ்வளோன்ற மாதிரி காசு கொடுத்து வாங்கிக்கிறான். அடுத்தது எல்லாருமே ஒரு ஷாப்குள்ளே போறாங்க. அங்கே பிரதர்மா அதில் இருக்கிற ஒரு ஜே டாலர் எடுக்கிறாரு. ஹீரோ இதை பார்த்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இது ரொம்பவே பழமையான ஒன்று, அதுவும் இந்த ஜேட்ல சென்டரில் ஹோல் இருக்குது, ஸோ இது ரொம்பவே வேல்யூ, இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம், இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் இதோடைய வேல்யூ வந்து இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு சானும் இது ஹான் டைனஸ்டியில் யூஸ் பண்ணதுன்ற மாதிரி சொல்கிறான். அடுத்தது சான் அந்த டீலர்கிட்ட ரேட்டை டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்டுட்டு லாஸ்ட்டாக அமௌண்ட்டை டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கிறான். அடுத்த சீனில் பிரதர்மா ஹீரோ சான்னு எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பிரதர்மா ஹீரோ கிட்ட நீ எதுவும் வாங்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோ வந்து அவன் உடஞ்ச பொருள் வாங்கியிருப்பான் இல்லையா, ஸோ அதை காட்டுறான். இதை பார்த்தா சான் ஹீரோ கிட்ட இதை ஏன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு அங்கிள் டி தெரியுமான்ற மாதிரி ஹீரோ கேட்குறான். அதுக்கு சானும் அவரை தெரியாம இந்த ஃபீல்டில் இருக்க முடியுமா, நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் சொல்ல ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு சீனை காட்டுறாங்க. அதில் அங்கிள் டி உடஞ்ச கப் கிளாஸ் எடுத்து ஹீரோ கிட்ட காமிச்சு இது உடஞ்சிருக்கும் போது இதோடைய வேல்யூ இல்லை, இப்போ இதுக்கு இருக்குது அப்படின்னு அதை ஒட்டி வச்சு காமிச்சு எதையும் உடஞ்சிடுச்சுன்னு தூக்கி போடக்கூடாது, அப்படின்னு சொல்லுவாருன்ற மாதிரி சொல்லி ஹீரோவும் அவன்கிட்ட இருந்த உடஞ்ச பொருளை எடுத்து ஒட்டி காட்டுறான். இதை பார்த்த சான் வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு எக்ஸைட் ஆகி எந்திரிச்சு இது ரூக்கின்லான ஆனது, இதோடைய வேல்யூ வந்து ரொம்பவே அதிகம் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு ஹீரோ பார்த்து நீ ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய பணக்காரனா வருவ பாரு அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். அடுத்த சீன்ல ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த ராபர்ஸை வில்லன் வந்து கொன்னுட்டான் இல்லையா, ஸோ அந்த அட்டாப்சி ரிசல்ட்ல ஷார்ப்பான வெப்பனை வச்சு குத்துனதுனால நிறைய பிளட் வந்து வேஸ்ட் ஆனதுனால தான் அந்த ராபர் இறந்துட்டான்ற மாதிரி ரிப்போர்ட் வருது. ஸோ ஹீரோயின் அசிஸ்டன்ட் கிட்ட அந்த ராபருக்கு பின்னால எந்த கேங் இருக்குதுன்னு தெரியல, ஸோ நம்ம குயிக்காக மூவ் ஆகி ராபர்ஸ் இறந்த டைம்ல கிராஸ் ஆன வெஹிக்கிள்ஸோடைய லிஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி என்கொயரி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது இந்த சைடு பிரதர் மாவை தான் காட்டுறாங்க. தனியாக ரூமில் உட்காந்து அந்த ஜே டாலரை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் காத்து படபடன்னு விண்டோஸ்ல அடிக்கிற சத்தம் கேட்குது. இதை பார்த்து பிரதர் மாவும் பயப்பட அப்போ லைட் வர பக்குன்னு எரிஞ்சு அப்படியே அணையுது. பிரதர் மாவும் பயந்துக்கிட்டே காத்துல ஆடுற ஸ்க்ரீனை பிடிக்க போகவும் அங்கே சடனா யாரோ போற மாதிரி ஷேடோ தெரியுது. ஸோ பிரதர் மாவும் யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சோஃபாவுக்கு அடியில் போய் விழுந்துடுறாரு. அப்பதான் கரெக்டாக ஹீரோவும் சேனும் அங்கே வந்து பிரதர் மா எங்கன்னு பார்க்குறாங்க. பார்த்தா பிரதர் மா சோஃபால அப்படியே பயந்துக்கிட்டே இருக்கிறாரு. பிரதர் மாவுடைய முகம்லாம் வைத்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விண்டோஸ்லாம் படபடன்னு அடிச்சு லைட்ஸ் எல்லாம் பக்கு பக்குன்னு எரிஞ்சு ஆஃப் ஆச்சு, ஏதோ ஒரு ஷேடோ வேற அங்கங்கன்னு கிராஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது சேனும் பயந்து போயிட்டு அங்கே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாலே இப்படி உங்களுக்கு ஏதாவது ஃபீல் ஆயிருக்கா அப்படின்னு கேட்கும்போது பிரதர் மாவும் பயந்துக்கிட்டே இல்லைன்ற மாதிரி சொல்றாரு. உங்ககிட்ட ஏதாவது ரொம்பவே ஓல்டா, அதாவது இறந்தவங்களுக்குள்ள திங்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பிரதர் மாவும் யோசித்துக்கிட்டே லாஸ்ட்டாக இந்த ஜே டாலரை தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அதை தேடி கண்டுபிடிக்கிறாரு. இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சான் வந்து இதோடைய ஓனர் யாரோ அவர்கிட்ட இதை கொடுத்துட்டா இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்றான். அதுக்கு ட்ரேடிங் பிஸ்னஸ் எல்லாம் இப்படி கொடுக்க முடியாதுல்ல, அது மட்டும் இல்லாம இந்த ஜே டாலரை அந்த ஆன்டிக் ஷாப்ல அவரும் வச்சிருந்தார்ல, அவருக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்குறான். அடுத்தது பிரதர்மா ஹீரோவை பார்த்து என்னுடைய நேரம் அதனால தான் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்றாரு. சானும் நாளைக்கே அந்த டீலர்கிட்ட இதை பாதி ரேட்டுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இப்போ வேற ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு பிரதர்மா நான் உன்னுடைய ரூமுக்கு வரேன், கொரட்டெல்லாம் விட மாட்டேன்ப்பா, ப்ளீஸ் என்னை நம்பு அப்படின்னு சான் கூடவே போறாரு. ஹீரோவும் கிராண்ட் ஃபாதருக்கு கால் பண்ணி எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறான். அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சோஃபால உட்காந்து புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது வெளியில கதவை தட்டுற சத்தம் கேட்டு நம்ம ஹீரோ வந்து கதவை ஓப்பன் பண்ண அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோடைய ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டை பார்த்ததுமே ஹீரோடைய ஃப்ரெண்டு கிட்ட நீ இங்கே என்னடா பண்ற அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட எனக்கு உன்னை பார்க்காம இருக்க முடியல, மிஸ் பண்ணேன், அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன்டா டேய் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, சரி என்னமோ சொல்ற அப்படின்னும் போது அந்த ஃப்ரெண்டும் ஹீரோ கிட்ட அது வந்து என்னுடைய லியோ வந்து மீட்டிங்காக இங்கே வந்திருக்கா, அதனால தான்டா நானும் வந்தேன் அப்படின்னும் போது ஹீரோவும் ஃப்ரெண்டு கிட்ட அப்போ அவளை நினச்சிக்கிட்டே இந்த ரூம்ல இரு அப்படின்னு சொல்லிட்டு போறான். அடுத்த சீன்ல பிரதர்மா ரூம்ல எதையோ பார்த்து பயந்ததுனால அந்த ஜே டாலரை ரிட்டர்ன் பண்ண அந்த ஷாப்க்கு வந்துட்டு இருக்காங்க. பிரதர்மா எப்படி இருக்காருன்னா அவர் பயந்து அவருக்கு ஃபீவர் வந்து தலையில துணியை கட்டிட்டு இருக்கிறாருன்னா பாத்துக்கோங்க. சான் அந்த டீலர் கிட்ட ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னு டீலர் கிட்ட சொன்னதுமே அதுக்கு டீலர் இது எப்படி முடியும், உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல கொடுத்தேன், இப்போ வந்து ரிட்டர்னா அது கண்டிப்பா வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கு சான் டீலர் கிட்ட இந்த ஜே டாலரை வாங்கினதுல இருந்து அவருக்கு சில அமானுஷ்யமான விஷயம்லாம் நடக்குது, அதனால தான் இதை ரிட்டர்ன் பண்ண வந்திருக்கோன்ற மாதிரி சொல்ல, அதுக்கு டீலர் வந்து உங்களே மாதிரி ரிச் பீப்புளுக்கு இதை ஒரு ஹாப்பிக்காக வாங்கி என்டர்டெயின் பண்ணுவீங்க, பட் எங்களுக்கு அப்படி கிடையாது. இந்த ஸ்டோர் ரெண்ட், அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ், ஏசி மெயின்டெனன்ஸ், அடுத்தது எம்ப்ளாயி சேலரின்னு லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன் லேக்குக்கு வேணால் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதை கேட்ட ஹீரோ இந்த பிஸ்னஸில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை தான், அதுக்கு ஏழு லட்சத்துக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணிவிட்டு ஒன் லேக்குக்கு ரிட்டர்ன் வாங்கினா அது எங்களுக்கு எவ்வளோ பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து பிரதர்மா கிட்ட உங்கள் ரூமில் லைட்லாம் ஆஃப் ஆச்சுல்ல அப்படின்னு கேட்டதும் பிரதர்மாவும் ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த டீலர்கிட்ட அந்த ரூமில் உள்ள லைட்டெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு அணைஞ்சுது அப்படின்னும் போது அதுக்கு ஹீரோ ஷேடோ வேற கிராஸ் ஆச்சுல்ல அப்படின்னும் போது உடனே பிரதர்மாவும் ஆமாம் காற்று படபடன்னு அடிச்சு ஸ்க்ரீன்லாம் அங்கே இங்கேன்னு பறந்து அதுக்குள்ளே ஒரு ஷேடோவும் கிராஸ் ஆச்சு, அப்போ உசுன்னு குளிர்ந்த காற்று வேற அடிச்சது, அது பேயாக தான் இருக்கும், நான் பயத்தில் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோ வந்து அது ரூமில் ஒயரிங்க யாரோ லூஸ் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி அந்த ஷேடோவும் பக்கத்தில் ரூமில் இருந்தவங்க ஃபுட் பிரிண்ட் தான், அவரும் மறுநாளே அங்கேருந்து கிளம்பிட்டாரு, அது பேயெல்லாம் கிடையாது, யாரோ பேயாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ உடனே அந்த டீலரை பார்த்து இதெல்லாம் உங்கள் வேலை தானே அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த டீலர் ஹீரோ பார்த்து தம்பி உனக்கு நல்லாவே இமேஜினேஷன் வருது, ஏதாவது படம் வேணும்னா எடு, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை சரியா அப்படின்னு சொல்கிறான். ஸோ இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கிராண்ட் ஃபாதரோடைய பேரனும் வந்துட்டான். ஸோ அவனை பார்த்ததுமே இந்த சாண்ட் வந்து ஃபாஸ்ட்டாக போய் வாங்க வாங்க உங்கள் தாத்தா வரலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, அதுக்கு கிராண்ட் சனும் ஹீரோ காட்டி நேற்று இவன் தான் தாத்தாவுக்கு கால் பண்ணி இந்த ஷாப்பை பற்றி சொன்னான், அதை என்கொயரி பண்ண தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சான் கிட்ட ஆல்ரெடி இந்த ஷாப்பில் இதோட பத்து தடவைக்கு மேலே டிரான்சாக்ஷன் நடந்துருச்சு, அப்படி பத்து வாட்டி டிரான்சாக்ஷன் நடந்தாலுமே அவங்க எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகி அந்த திங்ஸ் வந்து இவங்கக்கிட்டே ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே லோக்கல்ஸ் கிடையாது, வெளியூர்ல இருந்து வந்தவங்க. ஸோ அந்த ஷாப்பில் நடக்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சு தானே நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை பார்த்து சான் வந்து அலறி பிரதர்மாவை பார்த்து இல்லை இல்லை இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே கிடையாது அப்படின்னு சொல்ல, பிரதர்மா இவ்வளோ நேரம் பீதியில் இருந்தவர் இல்லையா, இப்போ சினம் கொண்ட சிங்கம் மாதிரி எந்திரிச்சு சேனை பிடிச்சி அடை கூட்டு கலவாணிகளா, இனிமேல் என் கூட எந்த டீலும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் போனதை பார்த்து சேனா அவர் பின்னாடியே போக பார்க்க கிராண்ட்சன் அவரை தடுத்து எங்கே போறீங்க, உங்களுக்கு நல்ல லெசனை புரிய வச்சுட்டு வர சொல்லி தான் என்னுடைய தாத்தா என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சேனை புரியுது, அவருடைய அமௌண்ட்டை நான் ஃபுல்லுமே ரிட்டர்ன் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டே சொல்ல, அடுத்தது கிராண்ட்சன் அந்த டீலர்கிட்ட இப்படி எத்தனை பேரை வந்து ஏமாத்திட்டு இருப்பீங்க, இப்போ இது உங்கள் டென், அதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் பே பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கவும் அப்படியே சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் லிட்டில் கியூ வந்து பிங்கியை கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அங்க இருந்த லேடி கிட்ட இதுதான் பிங்கி, டாப் ஜுவல்லரி டிசைன், இங்க ஜேட் ஸ்டோனை ஸ்டடி பண்றதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றான். அடுத்தது பிங்கி கிட்ட அந்த லேடியை காமிச்சு இவன் தான் நம்ம ட்ரேடிங்க்கு மெயின் சப்ளையர் அப்படின்னு இன்ட்ரோ கொடுத்து அப்படி இவங்க சேரப் பண்ணி பார்ட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது லிட்டில் கியூ பிங்கி கிட்ட அங்கிள் ஜூ வந்து நாளைக்கு தான் வராரு அப்படின்னு சொல்றான். அதுக்கு பிங்கியும் அப்படியா, அவர் வராரா, அப்போ நாளைக்கு கண்டிப்பாக அவரை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறேன்ற மாதிரி சொல்லிட்டு போறா. அவள் போனதுமே அந்த லேடி லிட்டில் கியூ கிட்ட உனக்காக தான் நான் ரிஸ்க் எடுத்து அந்த ரஃப் ஸ்டோனை அனுப்பி விட்றேன், அந்த ஓல்டு ரிவரில் இப்போ எந்த அளவுக்கும் ஜேட் ஸ்டோன் வர்றது கிடையாது, அது மட்டும் இல்லாமல் எம்போரியம்க்கு நார்மலாக இருக்க ஸ்டோனை அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்ல அதுக்கு லிட்டில் கியூ அதுக்கு என்ன பண்ண முடியும், எப்பயும் நீங்கள் பெர்ஃபெக்டாக ஸ்டோன் அனுப்புகிற மாதிரி தான் பேசுகிறீங்க, இப்போ எவ்வளோ தான் ஜேட் ஸ்டோன் ஸ்டாக் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அந்த லேடியும் மூணு பீஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட லிட்டில் கியூ இது மட்டும் அங்கிளுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். அடுத்த சீனில் அங்கிள் ஜூவை தான் பார்க்க லிட்டில் கியூ போகிறான். அங்கிள் ஜூவும் லிட்டில் கியூவை பார்த்ததுமே எப்படி இருக்க, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அப்படின்னு என்கொயரி பண்ணுறாரு. லிட்டில் கியூவும் நல்லா போயிட்டு இருக்கு, சப்ளையர்ஸ் கூட நல்ல பாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கு அங்கிள் ஜூவும் குட், அதே மாதிரி பிங்கி கூட க்ளோஸ் ஆறு சரியா, அடிக்கடி வெளியே போங்க, பிங்கி அப்பா லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒருத்தரை சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வரல, ஸோ அவ கூட இனிமே மிங்கிள் ஆகு அப்படின்னு அங்கிள் சொல்றாரு. அதுக்கு லிட்டில் கியூவும் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறான். ஸோ அவங்க பேசிட்டு இருக்கும்போது செக்யூரிட்டி வந்து ஓல்டு மாஸ்டர் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போறான். அதனால அங்கிள் கியூவும் லிட்டில் கியூ கிட்ட வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணு, நான் பார்த்துட்டு வரேன்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. அடுத்த சீன்ல கிராண்ட் ஃபாதர், ஹீரோ, ஹீரோடைய ஃப்ரெண்டுன்னு எல்லாருமே எப்படி பேசிட்டு இருக்காங்க. கிராண்ட் ஃபாதர் ஹீரோ கிட்ட உனக்கு ஜேட் ஸ்டோன் ரொம்ப பிடிக்கும் இல்லையா, ஸோ உனக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது உடனே ஹீரோடைய ஃப்ரெண்டு எனக்கு ஜேன் ஸ்டோன்னா பிடிக்கும், என்னையும் உங்க பேருனா அடாப்ட் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு கிராண்ட் ஃபாதர் ஹீரோடைய ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு ஆல்ரெடி நிறைய கிராண்ட் சன் இருக்காங்க போடாடே அப்படின்னும் போது அதுக்கு ஃப்ரெண்டும் சேடாக உட்காந்துக்கிறான். இங்கே கிராண்ட் ஃபாதர் ஹீரோ கிட்ட ஒரு ஐடி கார்டை கொடுக்குறாரு. ஹீரோ அதை ஓப்பன் பண்றான். அது வந்து ப்ரீசியஸ் ஸ்டோன் அசோசியேஷன்ல நம்ம ஹீரோவை மெம்பரா ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதில் மெம்பர் ஆகுறது அவ்வளோ ஈஸி கிடையாது போல. ஸோ இதை பார்த்ததுமே ஹீரோ வந்து கிராண்ட்பா கிட்ட இதுக்கு நான் தகுதியானவன் தானா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கிராண்ட்பாவும் உனக்கு தகுதி இல்லைன்னு யாராலையுமே சொல்ல முடியாது, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், உன்னுடைய தாத்தா மட்டும் இங்கே இருந்தா அவனும் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இவங்க பேசும்போது லிட்டில் கியூ கிராண்ட்பாவை இன்வைட் பண்ண வந்திருக்கிறாரு. அங்கிள் பா கிட்ட வாங்க அங்கே போய் பேசலாம், டின்னர் ரெடி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அதுக்கு கிராண்ட்பாவும் டின்னர் இருக்குதா, சரி வாங்க அங்கே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கிராண்ட்பா ஹீரோவையும் கூட்டிட்டு அந்த மீட்டிங்க்கு போறாரு. ஸோ அங்கே இருந்தவங்க எல்லாருமே கிராண்ட்பாவை ரெஸ்பெக்ட் பண்ணி இன்வைட் பண்றாங்க. அப்படி மீட்டிங் போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிங்கி வந்து அங்கிள் ஜூவை பார்க்க வந்துட்டு அங்கிள் கிட்ட டிராஃபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டேன் அதான் லேட்டுன்ற மாதிரி சொல்லி அப்போ உங்களுக்கு ஏதாவது கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு கிஃப்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்றா. அங்கிளும் அதை வாங்கிக்கிட்டு ஏன் இந்த ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்னு கேட்குறாரு. பிங்கியும் சிரிச்சுக்கிட்டே உட்காரும்போது தான் எதிர்த்தாப்புல இருக்கிற நம்ம ஹீரோவையே பார்க்குறா. ஹீரோவை பார்த்ததுமே பிங்கி இங்கே எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ வந்து கிராண்ட்பா கூட கீழே பேசிட்டே இருந்தேன், அவர் இங்கே கூட்டிட்டு வந்துட்டாருன்ற மாதிரி சொல்றான். அடுத்ததான் அங்கிள் பிங்கி கிட்ட உனக்கு ஹீரோவை முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போலயே அப்படின்னு சொல்லி கிராண்ட்பா கிட்ட பேச ஸ்டார்ட் பண்றாரு. எனக்கும் ஏஜ் போயிட்டே இருக்குது, லிட்டில் கியூவும் பிஸ்னஸை நல்லா பார்த்துக்கிறான், ஸோ அதனால அவன்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுக்கலான்னு இருக்கிறேன், அதனால நீங்க எல்லாருமே அவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் அவனை ப்ரீசியஸ் ஸ்டோன் அசோசியேஷன்ல மெம்பரா ஜாயின் பண்ணணுன்ற மாதிரி சொல்றாரு. அதை கேட்ட கிராண்ட்பா அதுல ஜாயின் பண்ணணும்னா ஸ்டோனை பத்தி நல்லா கிளவரா இருக்கணும். உடனே கிராண்ட்பா லிட்டில் கியூவை பார்த்து அன்னைக்கு கூட எக்ஸ்சேஞ்ச் மீட்டிங்ல உன்னுடைய ஸ்டோன் வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு லிட்டில் கியூவும் அது ஹீரோடைய லக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு கிராண்ட்பா இதில் லக்கு இருந்தாலும் இதை தாண்டி ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு தான் டிசைட் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் ஹீரோக்கு நிறையவே இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு செக்யூரிட்டி வந்து கிஃப்ட் அங்கிளுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அது அங்கிள் யாரு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது கிராண்ட்பா அதை பார்த்து அவர் கையில் வாங்கி இதை பார்க்கும்போது ஆர்டினரி ஸ்டோனை பார்க்குற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட இதை பற்றி சொல்லுன்ற மாதிரி கொடுக்குறாரு. ஹீரோ அதை வாங்கிட்டு இது வந்து குவான் யூவோடைய ஸ்டாச்சு, இது மினிஸ்டர் ஆஃப் விர்டுவஸ் ரூலர் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதை பார்த்து எல்லாருமே ஹீரோவை எக்ஸைட்டாக பார்க்க அங்கிளும் ஹீரோ கிட்ட நாளைக்கு எம்போரியமில் உன்னுடைய ஆக்ஷன்ஸை நான் பார்க்குறேன், உனக்கு ஸ்டோன் மட்டும் இல்லை அதோடைய ஹிஸ்ட்ரியும் நல்லா தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ மீட்டிங் முடிஞ்சதுமே இந்த பிங்கி கிராண்ட்பா நம்ம ஹீரோன்னு பேசிட்டு வராங்க. அடுத்ததாக கிராண்ட்பா வந்து ஹீரோ கிட்ட நான் கிளம்புறேன், நீ பிங்கியை வீட்டில் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஸோ பிங்கியும் ஹீரோ கிட்ட குவான் கிங்கை பற்றி இனிமே நீ சரியாக பார்க்கல போல, அவர் அறுபது ஸ்டார் கிங்ல அவரும் ஒருத்தர், குவான்ன்ற நேம் வந்து வியாழன் ஸ்டாரை குறிக்குது, இதுக்கு வந்து தெய்வ அந்தஸ்தும் கொடுக்கப்பட்டிருக்குது, அதனால பெரிய பிஸ்னஸ் டீலர் இதை வேணும்னே அவாய்ட் பண்ணுவாங்க, இந்த கிஃப்டை அங்கிள் ஜூக்கு கொடுத்ததுனால அவர் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதுக்கு ஹீரோவும் உனக்கு இதை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்ற மாதிரி பிங்கி கிட்ட சொல்கிறான். அதுக்கு பிங்கி வந்து இல்லை நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த சீனில் அந்த அங்கிள் ஜூவும் லிட்டில் கியூவும் பேசுறதை காட்டுறாங்க. லிட்டில் கியூ அங்கிள் கிட்ட இந்த கிஃப்டை யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னும் போது அங்கிள் அதெல்லாம் வேண்டாம், பார்த்துக்கலாம், பொறுமையாக டீல் பண்ணணும், யார் ஃப்ரெண்டு யார் எனிமின்னு பார்த்து வச்சுக்கிட்டு பொறுமையாக மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓல்டு மாஸ்டர் வேற ஹீரோவுக்கு நல்லா ட்ரெயின் அப் பண்ணி முன்னாடி கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. லிட்டில் கியூ நீயும் ஒன்பது லட்சம் லாஸ் ஆகி ஹீரோ கிட்ட தோத்த மாதிரி நீ நடக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி டீலர் கிட்ட ரொம்பவே க்ளோஸாக இருக்காத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு லிட்டில் கியூ அந்த டீலர் கிட்ட க்ளோஸாக இருந்தால் நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து ரேட்டை லெஸ் பண்ணுவாங்க, இதனால நம்மளுக்கு லாஸ் இல்லையே அப்படின்னு சொல்றான். அப்படியே சீன் கட்டாக லிட்டில் கியூ யாருக்கோ கால் பண்ணி ஹீரோவை ஸ்டோன் மீட்டிங்க்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அந்த ராபரை கொன்னது யாரு அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்த்துட்டு லக்ஸரியஸான கார் ஒர்க் ஷாப்னு எல்லா இடத்துலையும் என்கொயரி பண்ண அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லிட்டு இது என்ன எலியா தப்பிச்சு எங்கேயாவது போறதுக்கு கார், அதனால என்கொயரியே வேகமா முடிக்கணும் சரியா அப்படின்னு சொல்ல அதே டைம்ல அந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோடைய ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அந்த கிரியேட்டர் லியோன்னு எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கிரியேட்டர் என்னடானா ஹீரோவை தான் விழுந்து விழுந்து கவனிக்குது. ஸோ இதனால ஃப்ரெண்டும் கடுப்புல உட்காந்துருக்கிறான். ஏன்னா இவனுக்கு அவன் மேல கண்ணு இல்லையா. ஸோ இவங்களை ஒளிஞ்சு நின்று ஒருத்தன் பார்த்துட்டே இருக்கிறான். அடுத்ததா ஹீரோடைய ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட இவ்வளோ நான் சேஃபா விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஹீரோவும் தனியா போயிட்டு இருக்க ஆள் இல்லாத இடத்துக்கு வந்ததும் ஒருத்தன் மாஸ்கை போட்டுட்டு ஹீரோவை அடி அடின்னு அடிக்கிறான். ஹீரோவும் பதில் கடிச்சிட்டு அவன் யாருன்னு பாக்குறான். பார்த்தா அது கிராண்ட்பா கூட மீட்டிங் போயிருக்கும்போது வெளியில நின்ன செக்யூரிட்டி தான். ஹீரோ உடனே செக்யூரிட்டி தானே ஏன்டா என்ன அடிக்கிற அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த செக்யூரிட்டி உன்னுடைய ஒரு லெக் உடைக்க சொல்லி எனக்கு அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ செக்யூரிட்டி கிட்ட அது யாரு, என்னை அடிக்க யார் உனக்கு கொடுத்ததுன்ற மாதிரி கேட்கறான். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, நீ எம்போரியமுக்கு நாளைக்கு வரக்கூடாது, ஒரு மூணு நாளைக்கு வெளியில சுத்தாத, இல்லாட்டி பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டிப்ப அப்படின்னு சொல்றான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ இது வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டாலுமே இனிமேல் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.